ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து டைனோசரோட முட்டையை தான் எடுக்க போகிறோம். ஏன்னா நம்ம ரிசர்ச் லேபுக்கு தேவைப்படுது. அதனால தான் நம்ம இன்றைக்கி ஜுராசிக் பார்க் வந்து எடுக்க போகிறோம். ஓகே வாங்க, இப்போ நம்ம இப்போ எடுத்துகிட்டு வெளில வருமா இல்லையா தான் அந்த ஸ்டோரியே. வாங்க எடுக்க ஆரம்பிச்சிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஜுராசிக் பார்க்குள்ளே வந்தாச்சு. இப்போ நம்மக்கிட்ட 1 2 3 4 5 வெஹிக்கல்ஸ் இருக்குது. வெஹிக்கல்னு சொல்ல முடியாது, சிலது காரு, சிலது பைக்கு, ஒரு ஹார்ஸ் எடுத்துட்டு வந்திருக்கு. இப்போ நம்ம என்ன எடுக்க போகிறோம்னா எனக்கு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். ஒரட்டி இங்கி பிங்கி போட்டு பார்க்கலாம். Inky pinky ponky. Okay friends, subscribe பண்ணிக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு அதிகமாக வீடியோஸ்லாம் தெரியும். ஓகே, எது எடுக்கலாம் எது எடுக்கலாம் எது எடுக்கலாம், இது எடுக்கலாமா? இல்லை வேணாம், இது ரொம்ப சத்தம் வரும், வேணாம், இது வேணாம். இப்போ நெக்ஸ்ட்டு வேறு என்ன வருதுன்னு பார்க்குறேன். கார் பார்க்கவே நல்லா இல்லையே, போலீஸ்காரனால இப்படி இருக்குது. சரி, அப்படி ஃப்ரண்ட்டில் போவோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரண்ட்டில் போய் குதிரைக்கு ஏறலாமா? குதிரைக்கு இல்லாமா? இல்லை இந்த கார் இல்லாமா? சைக்கிள் இல்லாமா? ஃப்ரெண்ட்ஸ் ஐடியா வந்துருச்சு, குதிரையிலேயே ஏறலாம். ஆனால் குதிரையில் தான் ஃப்ரெண்ட்ஸ் சத்தமே வராது. குதிரையில் தான் சத்தமே வராது. நம்ம அப்படியே அப்புறமா டைனோசரே நம்ம கிட்ட வராது. எப்படி ஐடியா? அப்படியே சூப்பர்மேன் மாதிரி பறந்து போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க. சூப்பர்மேனு. ஓகே, தேட போகலாம் முட்டையை. கண்ணு கெட்டுற தூரத்தில் எங்கேயும் காணுமே முட்டையை. குதிரை ஓடு ஓடு, என்னடா ஸ்பீடாகவே போக மாட்டேங்குது குதிரை. ஏ குதிரை டக்குன்னு போ, எங்கேயும் முட்டையை காணுமே ஃப்ரெண்ட்ஸ். குதிக்குது குதிக்குது. சரி, எல்லா இடத்துலையும் போ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் தட்டி விட்டுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, வேறு ஏதாச்சும் காரையே எடுப்போம். எல்லா இடத்துலையும் தேடுவோம். சரி, எங்கேயும் காணோம் ஃப்ரெண்ட்ஸ் முட்டையே. திருப்பியும் போய் குதிரை மேலேயே போய் ஏறுவோம். குதிரை மேலே ஏறியாச்சா? ஏறியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். குதிரை மேலே ஏறுறதே கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
இப்போ அப்படியே போயிட்டே இருக்கலாம். சூப்பர் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்பீடாக போகுது. சூப்பர் ஃப்ரெண்ட்ஸ், செம்ம ஸ்பீடாக போயிட்டு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போதைக்கு எங்கேயும் இதை காணும் முட்டையை. நான் அப்படியே ஸ்ட்ரைட்டாக தேடிட்டே போனேன். என்னடா கேஜி வந்துருச்சு. ஓகே, எங்கேயும் காணோம். இப்போதைக்கு எந்த இடத்துலையும் காணோம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஸ்பீடாக போயிட்டுருக்கேன், எங்கேயும் காணும்னா. உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா சொல்லுங்கள். Okay friends? Okay, இப்போ நம்ம அந்த கம்பி கிட்ட வந்துச்சு, இன்னும் காணோம் ஃப்ரெண்ட்ஸ் முட்டையே. சரி, நம்ம இப்போ திருப்பி நம்மளோட இடத்துக்கு போகலாம். எங்கடா இருக்குது நம்மளோட இடத்த காணுமே. ஐயோ, எங்கடா இருக்குது? எங்கே போச்சு? அங்கே ஏதோ தெரியுது. அது இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அது ஏதோ மரம். அங்கே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் நம்ம கார்ஸ் எல்லாம். ஓகே, இப்போ போய் என்ன கார் எடுக்கலான்னு பார்க்கலாம். வாங்க போய் தேடலாம் என்ன கார் இருக்குதுன்னு. ஓகே, இப்போ என்ன கார் எடுக்க போகிறோன்னா, இப்போ நம்ம போலீஸ் கார் தான் ரொம்ப ஸ்ட்ராங்கு. ஆனால் அதில் இருக்கிற பிரச்சனையே dinasour நம்பரை துரத்தும் ஃப்ரெண்ட்ஸ். இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம எடுத்துகிட்டு எப்படியாச்சும். Sorry friends, police jeep friends, jeep. ஐயோ, என்னடா ஜீப்பு பறந்துருச்சு, எங்கடா போச்சு? ஏ ஆர்சி, நீ ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆர்ஸு. ஓகே, இப்போ திருப்பியும் போலீஸ் ஜீப் எடுத்து நம்ம கிளம்பலாம். எங்கே இருக்குன்னு தெரியல. என்னடா பைக்கில் ஏறிட்டோம். திருப்பி வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம போய் போலீஸ் ஜீப், என்னடா இது திருப்பி நம்ம இதில் போய் போலீஸ் ஜீப் எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விட்ருங்க, நம்மளுக்கு முட்டை கிடச்சிரும். எப்படி ஃப்ரெண்ட்ஸ் நம்ம ஸ்கிட்டு? ஓகே, இப்போ முட்டையை தேட ஆரம்பிச்சிடலாம். dinasour முட்டைன்னு தெரிஞ்சு அந்த கார் சைஸுக்கு இருக்கும் போலயே. வாங்க போய் தேடுவோம். எங்கேயும் காணும் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி ஃப்ரெண்ட்ஸ் நம்ம ஸ்கிட்டு? அங்கே தான் தெரியுது ஃப்ரெண்ட்ஸ். அது இல்லை, அது இல்லை. ஓகே, இன்னும் கொஞ்சம் போய் தேடுவோம். காணுமே. இங்கே இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் கண்டுபிடிச்சிட்டேன். லைட்டாக அது மேலே ஏற்றிட்டே இருந்தாலும் எந்த முட்டைக்கும் ஒன்றுமே ஆகலை. அங்கே தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது, கண்டுபிடிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை நம்ம வச்சுக்கிட்டு ஹார்ஸில் கண்டுபிடிக்க முடியலையே. பார்த்தீங்கன்னா தெரியும், அதான் dinasour முட்டை. நம்ம போய் அதை எடுக்கலாம் வாங்க. இப்போ நம்ம ஒரே ஒரு முட்டை தான் எடுக்க போகிறோம், எடுத்துடலாம். எடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எடுத்து காருக்குள்ளே போட்டுடலாம். இப்போ காருக்குள்ளே போட்டு நம்மளோட இதுக்கு கிளம்பிடலாம் ஃப்ரெண்ட்ஸ், லேபுக்கு கிளம்பிடலாம். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம லேபுக்கு போக ஆரம்பிச்சிடலாம். ஓகே, என்ன ஃப்ரெண்ட்ஸ் அங்கே ஏதோ டைனோசர் தெரியுது. ஐயோ, ஒரு டைனோசரா? ஐயோ, குட்டி டைனோசர் தான் ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றுமே பண்ணாது. ஐயோ, இன்னொரு டைனோசரா? குட்டி டைனோசரா? ஐயோ, இன்னொரு 3 குட்டி டைனோசரா? ஃப்ரெண்ட்ஸ் நம்ம மாட்டிக்கிட்டோம் போல ஃப்ரெண்ட்ஸ். பறக்க விடுது ஃப்ரெண்ட்ஸு. நம்ம இப்போ எப்படி தவிக்கிறது? நம்மளால் ஃப்ரெண்ட்ஸு போக முடியல, அது போட்டு நம்மளை கொதறுது. ஐயோ, கதவெல்லாம் உடச்சு போடுது ஃப்ரெண்ட்ஸு, வலி தாங்க முடியல. ஐயோ வலிக்குது, ரிவர்ஸ் போகலாம். ஐயோ, திருப்பி பறக்க போகுது. வலிக்குது. ரிவர்ஸ் எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ், ரிவர்ஸ் எடுத்தாச்சு. அப்படியே ஓடிடலாம். அப்பா, பின்னாடி எந்த மரமும் வந்துடக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஜஸ்ட்ல போச்சு ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா தெரியும், கதவே இல்லை எந்த சைட்லேயும். 4 பக்கமும் உடச்சி வச்சிருச்சு. ஓகே, அப்படியே பேக்கில் போகும். எதுவுமே மரம் இல்லாமல் இடிக்காமல் போனால் நல்லது. எப்படியோ தப்பிச்சிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அந்த டைனோசர் கிட்ட இருந்து. இன்னும் வருது அந்த குட்டி டைனோசரு. ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் அப்பாவே வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்னைக்கு மாட்டணும். ஐயோ, உள்ள எவ்வளோ பெருசு. ஐயோ, நம்மள இது செம்ம ஃபாஸ்ட்டாக துரத்திட்டு வருது ஃப்ரெண்ட்ஸ். பவர் எப்படி வானத்துலேருந்து பவர் எடுத்துட்டோம்ல, இருந்தாலும் நம்ம அவ்வளோ ஸ்பீடாக போக முடியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கணும். ஐயோ முடியல முடியல, செம்ம ஸ்பீடாக வந்துகிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பின்னாடி எந்த மரமும் வந்துடக்கூடாது. ஐயோ போ போ போ, குட்டி டைனோசர் அங்கே இருக்கு. ஐயோ, பெரிய டைனோசர் வேற வந்துக்கிட்டே இருக்குது, ரொம்ப கிட்ட வந்துருச்சு. ஓகே, நல்லா தான் போயிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். மரம் எதுவுமே வரல இப்போதைக்கு, நல்லா தான் போயிட்டு இருக்குது. மரம் எதுவுமே வரல தான் நினைக்கிறேன். அப்பா தப்பிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் அங்கதான் ஃப்ரெண்ட்ஸ் வந்துக்கிட்டு இருக்குது. எவ்வளோ பெரிய கை பாருங்க. எப்படியோ நம்ம மாட்டாமல் இருக்கணும் மரத்தில், அது போதும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, மரத்தில் மாட்டாமல் இது வரைக்கும் போயிட்டுருக்கோம். ஓகே, இது வரைக்கும் ஒன்றுமே ஆள ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம அப்படியே பேக் ஃப்ரெண்ட்ஸ். இது டீரெக்ஸ் இவ்வளோ துரத்திட்டு வருது. முட்டை வாசனையை கண்டுபிடிச்சிருச்சோ அதான் நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, பின்னாடியே போவோம். எந்த மரத்துல இடிக்கலை இது வரைக்கும். இப்போதான் ஒரு ஜஸ்ட்ல ஒரு மரத்தில் போச்சு. இடிக்கல இடிக்கல. ஐயோ இடிச்சுக்கிச்சு ஃப்ரெண்ட்ஸ், மாட்டிக்கணும். அப்பா எப்படியோ ஃப்ரெண்ட்ஸ் டாப் கியரில் போட்டு பறக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். டாப் கியரை போட்டேன், செம்மையாக போகுது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த வீடியோ பிடிச்சவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல்லையும் கிளிக் பண்ணி விட்ருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நம்மளால் இந்த வீடியோவில் எப்படியோ நம்ம அடுத்த பாட்டில் சந்திக்கலாம், எப்படி நம்ம வெளில போகிறோன்னு. Bye guys. Okay friends, அதுக்கப்புறம் இன்னொன்று ஃப்ரெண்ட்ஸ், யாருமே நீங்கள் லைக் பண்ணவே மாட்டேங்கிறீங்க. வெறும் கொஞ்சம் பேர் தான் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைபே பண்ணுறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.